இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு வந்து ஆடி மாதம் பெண்களுக்கு சக்தி அளிக்கும் மாதம் இல்லையா? ஸோ தமிழ் மாதத்தில் ஆன்மீகத்தில் நிறைந்த ஒரு பரிசுத்தமான மாதம் அப்படின்னு பார்த்தோன்னா அது வந்து ஆடி மாதம்தான். இது பெண்களுக்கு ஆன்மீக சக்தி, மன உறுதி, அப்புறம் வந்து குடும்ப நலத்துக்காக மிகவும் முக்கியமான மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஆடி மாதத்தை. இந்த ஆடி மாதத்தோட முக்கியத்துவம் என்னன்னு பார்க்கலாம். ஆடி மாதம்னாலே வந்து ஜூலை மாதம் நடுப்பகுதியிலையும் ஆகஸ்ட் மாதம் நடுப்பகுதி வரையிலையும் வரும். ஜூலை மாதம் நடுப்பகுதியில் ஸ்டார்ட் ஆகும், ஆகஸ்ட் மாதம் நடுப்பகுதி வரை இருக்கும். இது வந்து சூரியன் கடகராசிக்கு செல்லும் பருவம். இந்த காலம் வந்து நமக்கு வந்து பச்சை தெய்வமான அம்மனோட அருள் பெருகும் நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் முழுக்க அம்மன் வழிபாடு, விழாக்கள், அப்புறம் பொங்கல் சமைச்சு கொடுக்கறது, கூழ் நெய்வேத்தியம் பண்ணுறது, இந்த மாதிரி தேர் திருவிழாக்கள், இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும் ஆடி மாதத்தில். ஆடி மாதம் வந்து பெண்களுக்கு ஏன் முக்கியம் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். சக்தி வழிபாடு இந்த மாதத்தில் அதிகமாக அம்மன் வழிபாடு நடைபெறும். பெண்கள் வந்து அவங்கள வந்து ஒரு சக்தியான உருவமாக உணர்வோமா இந்த மாதத்தில். ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், வெள்ளிக்கிழமைனாலே அது வந்து லக்ஷ்மி தேவிக்கு அர்ப்பணிக்கப்படுற ஒரு நாள். பெண்கள் சிறப்பு பூஜைகள் செஞ்சு குடும்ப நலத்துக்காக விரதம் மேற்கொள்ளலாம் இந்த ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாயில. விரதங்கள் பார்த்தா பெண்கள் வந்து ஆதிபராசக்திக்கு விரதம் இருக்கிறது. அப்புறம் அவங்களோட மனசுல அப்படி இருக்கும்போது பெண்களோட மனசுலையும் உடல்லையும் பெருசாக ஒரு சக்தி பிறக்குமா இந்த ஆடி மாசத்துல விரதம் இருக்கிறது. புதிய சக்தி உருவாகுமா. இந்த ஆன்மீகத்தை பெற்று பெண்கள் வந்து அவங்களோட எதிர்பார்ப்புகள், பிரார்த்தனைகள், மன உறுதி, இது எல்லாமே அடையக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாதம் அப்படிங்கிறது ஆடி மாதம். இந்த மாசத்துல பெண்கள் வந்து பின்பற்றும் சில சிறப்புகள் இருக்கு. ஆடி கூழ் தரும் நாள். இந்த நாளில் வந்து ராகி கூழ் வந்து செஞ்சு அம்மனுக்கு நெய்வேத்தியம் செய்யலாம். அப்புறம் மஞ்சள் குங்குமம், அப்புறம் வந்து பூக்கள் கொண்டு அம்மனை அலங்கரித்து வெள்ளிக்கிழமையில பூஜை செய்யலாம். ஆடி பெருக்கு வரும் இந்த மாசத்துல. அந்த ஆடி பெருக்கில் வந்து ஆற்றங்கரையில் போய் அம்மன் வழிபாடு பண்ணி நீராடி அப்புறம் வந்து குடும்பம் வந்து சுபிக்ஷமாக இருக்கிறதுக்கு பூஜைகள் பண்ணலாம். சுண்டல் வகைகள் எல்லாம் வந்து நெய்வேத்தியம் செய்யலாம். அம்மனுக்கு படைச்சு அதை வந்து மற்றவங்களுக்கு வந்து பிரசாதமாக நம்ம கொடுக்கலாம். இந்த மாதம் வந்து வழிபடுறதுனால பெண்களுக்கு ஏற்படும் ஆன்மீக பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, குடும்பத்தில் அமைதி, அதாவது பிரச்சனைகள் இருக்கிற வீட்டிலலாம் வந்து பிரச்சனைகள்லாம் தீர்வு கிடைக்குமா, குடும்பத்தில் அமைதி கிடைக்குமா. அப்புறம் வந்து சந்தான பாக்கியம், தொழில் முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மேன்மை கிடைக்கும், நல்ல மனநிலை மற்றும் சிந்தனை தெளிவாகும். சக்தி தேவியை வழிபடுறதுனால பெண்கள் வந்து அவங்க வாழ்க்கையில் தைரியம், துணிவு, இது எல்லாமே பெண்களுக்கு கிடைக்குமா. இந்த ஆடி மாதம் என்பது வந்து ஒரு சாதாரண மாதம் அப்படின்லாம் நம்ம சொல்லிட முடியாது. இது வந்து ஒரு சக்தி, பக்தி மற்றும் ஒரு பெண் உரிமையின் ஒரு புனித காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதத்துல பெண்கள் வந்து அவங்கள பக்தியில் மூழ்க வச்சு புதிய சக்தியோட தன்னோட வாழ்க்கையை முன்னோக்கி அழைச்சு செல்வாங்களாம் இந்த மாதம். நீங்களும் இந்த ஆடி மாதத்தை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you so much. இன்னொரு ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். பை.